நீலகிரி மாவட்டம் உதகை மஞ்சனகொரை புனித செபஸ்தியார் ஆலயத்தில் புனித வெள்ளி தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்வானது பங்குத்தந்தை ஜான் பாஸ்கோ அவர்களின் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் இயேசுவின் பாடுகளை தெரிவிக்கும் வகையில் இயேசுவின் வேடம் அணிந்து பாடல்களை பாடி அந்த பகுதியில் ஊர்வலமாக சென்றனர். மேலும் செபஸ்தியார் ஆலய பெரியோர்கள், இளையோர் இயக்கம் மற்றும் பங்கு மக்கள் ஆகியோர் சிலுவை பாதை நிகழ்வை தத்ரூபமாக நிகழ்த்தினர்.
நேற்று இயேசுவை கைது செய்தவர்கள் அவரை அடித்து அவமானப்படுத்தி.
இடத்தில் நீங்கள் கண்ட குற்றம் என்ன?
இவன் யூதர் குலத்து அரசனா என்று தன்னைத்தானே சொல்லிக் கொண்டிருக்கிறான்.
கவர்ச்சியாக ஆடை உடுத்தும் போதெல்லாம் உம்முடைய ஆடைகளை களைய முற்படுகிறோம் என்ற தூண்டுதலை தந்து பிறருக்கு நல்ல எடுத்து.
தலையில் அணிந்தீர், சிலுவை சுமந்தீர். அதற்கும் மேலாக சிலுவையில் ஆணிகளால் துளைக்கப்பட்டு.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம். ஆடியை இயேசுவுக்கு துணிகளில் தோய்த்து புசிக்க கொடுத்தார். இயேசு அதை.